மிதுன ராசி நேயர்களுக்கு நன்றி, வணக்கம். மிதுன ராசிக்கு வந்து சனி பெயர்ச்சி, சனி பகவான் நன்மை செய்வாரா தீமை செய்வாரா? கேள்வி அதான். மிதுன ராசிக்கு சனி பகவான் நன்மை செய்வாரா தீமை செய்வாரா? மிதுன ராசிக்கு வந்து 8க்கும் 9 கூடிய சனி பகவான். மிதுன ராசிக்கு 8க்கும் 9 கூடியவன் சனி பகவான். இப்போ 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். இது வரைக்கும் 9ஆம் இடத்துல உட்காந்துருந்தார் சனி பகவான், ஆட்சி பெற்றிருந்தார். 9ஆம் இடத்துல மிதுனத்துக்கு 9ஆம் இடத்துல வந்து சனி ஆட்சி பெற்று இருந்தார். 9ஆம் இடம் போது தகப்பன் தகப்ப சார்ந்த உறவுல பிரச்சனை சிக்கல் சனிக்கு. சனினாலே தகப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, அவருக்கு விரைய செலவு, ஆஸ்பத்திரி செலவு, இந்த மாதிரிலாம் வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் வந்து அதை வந்து இனி என்ன சொல்லுது அப்படின்னா, அப்போ சனி பகவான் சொல்லக்கூடாது. இப்போ 3ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அப்போ மிதுனத்துக்கு வந்து 10ஆம் இடத்துக்கு சனி வந்துட்டார். இப்போ என்னென்னா 10ஆம் இடம்னா தொழில், தொழில் சம்மந்தப்பட்டது, தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடாது அந்த 10ஆம் இடம். மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து சனி பகவான் உட்காந்து 3ஆம் பார்வையாக மிதுனத்துக்கு 12ஆம் இடத்தை விரயஸ்தானத்தை பார்க்குறார். அயன சயன போகத்தை சனி பகவான் மந்தகாரகன், ஆயில்காரகன், இரும்புக்கு இரும்பு சம்மந்தப்பட்டது. அப்போ தொழிலாளி தொழிலாளி வர்க்கங்கள் சம்மந்தப்பட்டது. அப்போ அதாவது வந்து அந்த மாதிரி ஒரு அமைப்பில் கொடுத்தவர் சனி. மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து 3ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. அந்த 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 அவர் வந்து பார்க்குறது வந்து கன்னிராசியில் இருக்கார். கன்னியிலிருந்து 7ஆம் பார்வையாக 3ஆம் பார்வையாக ரிஷபத்தை பார்க்குறார். மிதுனத்துக்கு 12ஆம் இடம். 7ஆம் பார்வையாக அதாவது வந்து கன்னி ராசியை பார்க்குறார். அதாவது மிதுனத்துக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறார். 4ஆம் இடங்கிறது தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை. ஏற்கனவே 9ஆம் இடத்துல இருக்கும்போது அப்பாவை தலை சுற்றி விழுகிற மாதிரி தலை சுற்றுறது, விரைய செலவு, ஆஸ்பத்திரி செலவு வந்துச்சு. இப்போ வந்து மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் வந்து அதாவது 3ஆம் பார்வையாக இந்த மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்தை விரயத்தை பார்க்குறார். விரயங்கிறது ஒரு கட்டுக்குள் இருக்கும். குரு பார்க்குறது, குரு 12ஆம் இடத்தை பார்த்தா அது ஒரு விரயம், சனி 12ஆம் இடத்தை பார்த்தா அது ஒரு விரயம். அதே நேரத்துக்கு கேது ராகுக்கு அது 12ஆம் இடத்துல இருந்தாலும் அது வேறு விரயம் அப்படின்னு சொல்லுது. அப்போ மீன ராசியிலேருந்து மிதுனத்துக்கு நாலாம் இடத்தை 7ஆம் பார்வையாக சனி பகவான் பார்க்குறாரு. அப்போ அம்மா அம்மா சம்மந்தப்பட்ட வகையில் ஒரு விரய செலவு, ஆஸ்பத்திரி செலவு வரும். அதை கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்து ரெடி பண்ணிக்கணும். அதே பாருங்கள், அதே இந்த மிதுன ராசிக்கு வந்து இப்போ சனி போனன்னா 12ஆம் இடத்தை பார்த்தாரு, 4ஆம் இடத்தை பார்த்தாரு. அதே அந்த அந்த சனி பகவான் சொல்லக்கூடாது 10ஆம் இடத்தையும் பார்ப்பார். என்னங்க, 10ஆம் இடத்தையும் 10ஆம், அதாவது 10ஆம் பார்வையாக மிதுனத்துக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பார். பாருங்கள், சனி வந்து 10ஆம் பார்வை இருக்குது. அப்போ 10ஆம் பார்வைன்னு, அப்போ 10ஆம் பார்வையை பார்க்கும்போது வந்து எப்போவுமே பாருங்கள் அவருக்கு இப்போ 10ஆம் பார்வையாக பார்க்குறாரு. பார்வைன்னா தொழில் தொழில் சம்மந்தப்பட்டது எப்படி இருக்கும், சனி பார்த்தா எப்படி இருக்கும்? 10ஆம் இடம்னா 10ஆம் இடத்தை பார்க்கும்போது நல்ல அமைப்பு தான் வரும். 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. மீன ராசியில் அவர் என்ன நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு சனி, அந்த சனி பயிற்சிக்கு அவருக்கு என்ன பலன்னு சொல்லி அதை மிதுனத்துக்கு எடுக்கலாம்.
சரிங்க, குரு பார்க்குறாருங்க. அப்போ இப்போ அந்த மிதுன ராசிக்கு ராசியிலே குரு பகவான் குரு பயிற்சியாகி குரு இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு? அவர் மிதுன ராசியில் குரு அமர்ந்து தேவகுரு அமர்ந்து அஞ்சாம் பாரியா என்னங்க அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. மிதுனத்துக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. மிதுன ராசியில் இருக்கார், மிதுனத்துக்கு அஞ்சாம் பார்வையை பார்க்குறாரு. அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், புத்திர நன்னடத்தை, குழந்தைகள், குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ஆயிரக்கணக்கான காரகத்துவம் இருக்குது. அப்படி அந்த மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்கும். மிதுனத்தில் குரு பகவான் உட்காந்துருக்கார். மிதுன ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறார். ஏழாம் இடம்னா தனுசு வீட்டை பார்க்குறார். அப்போ அந்த குரு பகவானும் அங்கேயே இருக்கிறார், ஏழாம் பார்வையை பார்க்குறார். அப்போ மிதுனத்துக்கு 5 7 நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். அதே நேரத்துக்கு குரு என்ன பார்வை பார்ப்பார்? ஒன்பதாம் பார்வையை பார்ப்பார். அப்போ ஒன்பதாம் பார்வையாக கும்பத்தை பார்ப்பார். அப்போ கும்பத்தில் வந்து என்னென்னா ராகு பகவான் இருக்கார். அப்போ கும்பத்தில் ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது மொத வந்து தகப்பனுக்கு விரைய செலவு அந்த மாதிரி ஆஸ்பத்திரி செலவுலாம் வந்துச்சு. இனி வந்து அந்த ராகு பகவான் இருக்கிறது கொஞ்சம் மாற்றம் வரும். ராகுன்னு என்ன? பார்ட் டைம் பூட் டைம் முப்பாட்டைம் அப்படி சொல்லக்கூடாது. அப்பா வகையில் வரக்கூடிய வந்தது ராகு பகவான். அப்போ அந்த ரீதியில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ராகு பகவான் இருக்கனால புண்ணியத்தை கொடுக்கும், பூர்வ புண்ணியாதிபதி. அப்போ அந்த மாதிரி ஒரு அமைப்பை அந்த அந்த சனி பயிற்சி, அதாவது மிதுன ராசிக்கு சனி பயிற்சி, சனி என்ன பண்ணும் அப்படிங்கிறத வந்து விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். இன்னும் இந்த காரகத்துவங்கிறத இன்னும் ஆயிரக்கணக்கான காரத்துவம் இருக்குது. ஏன்னா இந்த இதில் வந்து ஓரளவுக்கு இதை தான் சொல்ல முடியும். இதுதான், இது வந்து கோச்சார பலன். வாழ்க வளமுடன்.